வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இன்னைக்கு வந்து அஞ்சு மந்திரிகளுக்கு மேலே நீதிமன்றத்தில் ஊழல் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எம்ஆர்கே பன்னீர்செல்வம் மூணு கோடி ரூபாய் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கிலே எல்லாம் கீழ் நீதிமன்றத்தில் விடுதலை ஆயிட்டாங்க. இவங்க ஆட்சி, இவங்க ஆளுங்கட்சி, மந்திரி, இவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லாம் மந்திரி ஆயிட்டாங்க. எல்லாம் அந்த ஊழல் வழக்கிலிருந்து விடுதலை. அதை இன்னைக்கு உயர்நீதிமன்றம் கண்காணித்து அப்படி விடுதலை செய்தது செல்லாது, மீண்டும் அந்த வழக்கை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். துரைமுருகனுக்கு அப்படி ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கு ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. கே என் நேரு அவர்களுக்கு. இப்படி இந்த மந்திரி சபையே ஊழல் மந்திரி சபையாக இருக்கிறது. யாரெல்லாம் ஊழல் வழக்குகளை சந்திக்கிறார்களோ அவர்களையெல்லாம் பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அதுதான் அரசியல் நாகரீகம்.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அரியன் வாயலில் பைக் திருட்டு அடிக்கடி நடந்தது. அங்குள்ள சிசிடிவி கேமராக்களை மீஞ்சூர் போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் இருவர் பைக் பூட்டை உடைத்து திருடி செல்வது பதிவாகி இருந்தது. இவ்வழக்கில் வினோத், செல்வகுமார், சூர்யா மற்றும் இந்து முன்னணி பிரமுகர் வெங்கடேஷ் ராஜா கைது செய்யப்பட்டனர். திருட்டு பைக்குகளை தனித்தனியாக பிரித்து விற்பனை செய்ததை திருட்டு ஆசாமிகள் ஒப்புக்கொண்டனர். திருவள்ளூர் ஈக்காடை சேர்ந்தவர் முகமது இர்ஃபான் பெருமாள் செட்டி தெருவில் துணிக்கடை நடத்தி வருகிறார். இவரது தங்கை சரண்யா திருவள்ளூர் மேல் நல்லாத்தூர் பஸ் ஸ்டாண்டு அருகே பியூட்டி பார்லர் நடத்தி வருகிறார். ஆந்திராவை சேர்ந்த லட்சுமி, அவரது தம்பி ரவிக்குமார் இருவரும் பியூட்டி பார்லரில் ஃபேஷியல் செய்ய வந்ததில் சரண்யாவுடன் நட்பாக பழகினர். சரண்யாவிடம் லட்சுமி தங்களிடம் தங்க புதையல் இருப்பதாகவும் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தால் அரை கிலோ தங்க கட்டியை கொடுப்பதாக கூறி ஆசை வார்த்தை கூறினார். சரண்யா தனது அண்ணன் முகமது இர்ஃபானிடம் கூறினார். ஏமாற்று கும்பல் என்பதை அறிந்த இர்ஃபான் திருவள்ளூர் ஏடிஎஸ்பி தமிழ் அரசியிடம் புகார் கூறினார். போலீசார் சரண்யா மோசடி பெண் லட்சுமியை கைது செய்ய திட்டமிட்டு கேட்டர்பில்லர் சிவன் கோயிலுக்கு அருகில் பணத்துடன் இருப்பதாக கூறி அவரை வரவழைத்தனர். சிவன் கோயில் அருகே பைக்கில் வந்த லட்சுமி மற்றும் அவரது தம்பி ரவிக்குமாரை ஏடிஎஸ்பி தலைமையில் எஸ்ஐக்கள் சுரேஷ், கோபிகிருஷ்ணன், கோவிந்தசாமி மற்றும் போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து அரை கிலோ தங்க முலாம் பூசப்பட்ட பித்தளை கட்டி பறிமுதல் செய்யப்பட்டது. திருப்பதி செம்மர கடத்தல் தடுப்பு அதிரடிப்படையினர் கடூர் வனச்சரக பகுதி தொம்மரப்பாலம் என்ற இடத்தில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக சென்ற லாரியை போலீசார் நிறுத்த முயன்றனர். போலீசாரை கண்டதும் லாரியை ரோட்டோரம் நிறுத்திவிட்டு டிரைவர் ஓட்டம் பிடித்தார். அவரை போலீசார் விரட்டி சென்று மடக்கினர். லாரியை சோதனை செய்கையில் அதில் எழுபத்தி இரண்டு செம்மரக்கட்டைகள் இருந்தன. அவற்றின் மதிப்பு இரண்டரை கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டது. செம்மரக்கட்டைகளுடன் லாரியை பறிமுதல் செய்தனர். இவ்வழக்கில் திருப்பதியை சேர்ந்த நான்கு பேர், தமிழகத்தை சேர்ந்த மூன்று பேரை கைது செய்தனர். விசாரணை நடக்கிறது.
தஞ்சாவூர் மாவட்டம் கொள்ளிடம் கரையோரமாக அமைந்துள்ளது தட்டுமால் பகுதி. இங்கு சாக்லேட் தயாரிப்பின் மூலப்பொருளான கொக்கோ பயிர் சாகுபடி பெருமளவு நடக்கிறது. இந்த ஆண்டு அதிக வெப்பநிலை காரணமாக கொக்கோ பயிரில் மகசூல் இழப்பு ஏற்பட்டது. கொக்கோ விதைகள் கிலோ இருநூறு முதல் இருநூற்று ஐம்பது ரூபாய் வரை மட்டுமே விலை போவதால் விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இழப்பை சரிக்கட்ட விவசாயிகளுக்கு வேளாண் அதிகாரிகள் ஆலோசனை வழங்க வேண்டும். கொக்கோ விதைகளை கிலோ நானூறு ரூபாய்க்கு அரசு கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த கொக்கோ சாகுபடியை பொறுத்த மட்டும் நல்ல ஈல்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. தென்னைக்கு மிகச்சிறந்த ஊடுபயிரில் ஒன்று இந்த கொக்கோ ஒன்று. இந்த கொக்கோ சாகுபடியை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு வந்து கேட்பரிஸ் கம் கம்பெனிக்காரங்களும் அரசு துறையும் போதுமான ஒத்துழைப்பை கொடுத்ததுனால தான் இதை நாங்கள் போட்டு நாங்கள் இதை மட்டும் நல்லபடியாக செஞ்சிட்ருக்கோம். இப்போ கடந்த மூன்று வருஷமாக பருவநிலை மாறுபாடு காரணமாக இந்த கொக்கோ பயிர் வந்து எங்களுக்கு வந்து ஈல்டு ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து இதை வந்து இந்த ஈல்டை எப்படி மறுபடியும் அதிகரிக்கிறது அப்படிங்கிறத எங்களுக்கு அரசு துறையும் இது இது சம்மந்தப்பட்ட சயின்டிஸ்ட்டுகளும் அவங்களும் வந்து ரிசர்ச் பண்ணி எங்களுக்கு இதுக்கு இது சம்மந்தமாக எங்களுக்கு வந்து ஆலோசனை கொடுத்தாக்க எங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட நேரத்தில் இந்த ஈல்டு குறைஞ்சதுனால இந்த கொக்கோ பயிரில் வந்து ஏற்கனவே கிடச்சிருக்கிற விலையிலேருந்து இப்போ வந்து இந்த விலை எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. இந்த விலையை வந்து அதிகரிச்சு கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் வந்து அதுக்குள்ள அரசு துறையிலேருந்து எங்களுக்கு வந்து அதிகரித்து கொடுக்கறதுக்கு ஆவணம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.